ஐயனார் துணை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பாண்டியன் அதுக்கப்புறம் அவங்க லவ் பண்ணுற பொண்ணு ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ என்கிட்ட பழைய மாதிரி பேசி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்வார். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அவரை ஹக் பண்ணிக்கிட்டு நிற்கும். இதை வந்து அந்த வழியாக வந்து சோழன் பார்த்துருவாரு. பார்த்துட்டு ஷாக் ஆயிடுவார். என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கடையில் நான் பார்த்தனால சரி, இந்த பொண்ணோட அப்பாவை வேறு யாரோ பார்த்துருந்தா என்னடா ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லி, இனிமேல் இப்படி நின்னீங்க அவ்வளோதான், பிரிஞ்சு பிரிஞ்சு தான் நிற்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போவார். சரி சேரன் அண்ணையா பார்க்க போகலான்னு பார்த்தா அங்கே அவரும் அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, கிஸ் கூட பண்ணிடுவாங்க. இதை பார்த்துட்டு சோழனுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். என்னென்னா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ரொம்ப நல்லவே நினச்சேன், இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வேலை செய்கிற இடத்துல உனக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ நீ கிஸ் பண்ணும்போது நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் போயிடுவார். வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நிலாட்டை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பார். சேரன் அண்ணா வந்து அங்கே கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், இங்கே என்னென்னா பாண்டியன் வந்து அவன் லவ் பண்ணுற பொண்ணுகிட்ட கிஸ் பண்ணிகிட்டு இருக்கான், எனக்கு தான் எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி, பாண்டியன் கூட அப்படி பண்ணுவான், சேனர் அண்ணா வந்து அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.